போகிறோம், சரிங்களா? அங்கங்கே நிறுத்தி நிதானமாக போக போகிறோம். அதனால நல்லா ஜாலியாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. We are இப்போ நம்ம திருவல்லிக்கேணியில் தான் இருக்கோம். So this is a world peace trip and also spreading yoga. இது வந்து யோகாவை பரப்புவதற்காகவும் உலக அமைதிக்காகவும். ஸோ நம்ம வீடியோலாம் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாரும் பாருங்கள், ரிலாக்ஸாக இருங்க. So please support Peace Ravi T V and thanks for வாட்சிங் Peace Ravi T V. Relax is very very important. Let's see the beautiful cows in the street in Chennai. Lovely. Before start a ride, I'm going to ride in one route, I think through Mount Road or through the Marina Beach Road, I don't know yet. Before that, I'm going to have a first a tea, a cup of tea. அதாவதுங்க, மெரினா பீச் ரோடு காமராஜர் சாலை வழியாக போக போகிறேன்னா, இல்லை இங்கேருந்து வந்து அண்ணா சாலையை பிடிச்சி போக போகிறேன்னான்றதை இன்னும் நான் டிசைட் பண்ணலை. ஆனால் அதுக்கு முன்னாடி முதல் டீ ஒன்று சாப்பிட்ணும். பார்த்தசாரதி கோயிலை பார்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு டீயை சாப்பிட்டு அடுத்த டீ வந்து ஏர்போர்ட்லாம் தாண்டி மீனம்பாக்கம்லாம் தாண்டி ஒரு டீ எப்படின்னு தெரியாது. அடுத்த டீ எங்கன்னுலாம் தெரியாது. தோன்ற டூர்லாம் நிப்பாட்டுவோம். So let me have a cup of tea first. This big street, Hindu Higher Secondary School. நம்ம பெரிய தெருவில் உள்ள இந்து உயர்நிலை பள்ளியை கடந்து போயிட்டுருக்கோம். Wow, again a nice, beautiful ride today, Sunday, the second of November two thousand twenty-five. மக்களே, அழகான இந்த ரைடு போவோம். இன்னைக்கு ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூப்பரான ஒரு ரைடு போக போகிறோம்.